வணக்கம். திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திக்க வந்த vck தலைவர் திருமாவளவன் அவர்கள் திடீரென தன்னை சந்திக்க வந்த திருமாவளவன் அவர்களை பார்த்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த ரியாக்ஷன் பரபரக்கும் அரசியல் களம். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். திமுக கூட்டணியில் காங்கிரஸ், vck, மதிமுக ஆகிய கட்சிகளுடன் இன்னும் தொகுதி பங்கீடு தொடர்ந்து இழுபறியில் நீடித்து வருகிறது. அந்த வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரை 2 தனி தொகுதியும் ஒரு பொது தொகுதியும் என 3 தொகுதிகளை ஒதுக்க கோரி திமுக தலைமையிடம் கோரிக்கை வைத்து வருகிறது. ஆனால் திமுக தலைமையோ 2 தொகுதிகள் தான் தர முடியும் என்று கரார் காட்டி வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த மார்ச் 2ஆம் தேதி இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு திமுக அழைப்பு விடுத்திருந்த நிலையில் விசிகவின் உயர்நிலைக்குழுவை கூட்டி கட்சி நிர்வாகிகளுடன் திருமாவளவன் அவர்கள் ஆலோசனை நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திருமாவளவன் அவர்கள் திமுக கூட்டணியில் தான் போட்டியிடுவோம் என்பதில் எந்தவிதமான குழப்பமும் கிடையாது என்றும் கடைசி வரை 3 தொகுதிகள் தான் கேட்போம் என்றும் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டிருப்போம் என்றும் தெரிவித்தார். அதன் பிறகு திமுக vck இடையே தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை நடைபெறாமல் இருந்தது. இந்த நிலையில் vck திமுக இடையே இன்றைய தினம் பேச்சுவார்த்தை நடைபெறும் என்று கூறப்பட்டிருந்தது. அதன்படி திமுக தொகுதி பங்கீடு குழுவை சந்தித்து பேசுவதற்கு முன்பாக திடீரென vck கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் சந்திப்பதற்காக சென்னை தலைமைச் செயலகத்திற்கே சென்றிருக்கிறார். திடீரென திருமாவளவன் அவர்கள் சென்னை தலைமைச் செயலகத்திற்கு சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது இன்று காலை 10 மணி அளவில் சென்னை தலைமைச் செயலகத்தில் அம்பேத்கர் தொழில் முன்னோடி திட்டத்தின் கீழ் 213 தூய்மை பணியாளர்களுக்கு நவீன கழிவுநீர் அகற்றும் ஊர்திக்கான கடனுதவிகளை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு முதலமைச்சர் mk Stalin அவர்களை திருமாவளவன் அவர்கள் சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்பின் போது தொகுதி பங்கீடு தொடர்பாக திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் பேசியுள்ளதாக கூறப்படுகிறது. முன்னதாக தன்னை சந்திக்க சென்னை தலைமைச் செயலகத்திற்கு வருகை புரிந்த திருமாவளவன் அவர்களை காத்திருக்க வைக்காமல் உடனடியாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சந்தித்திருக்கிறார். மேலும் தன்னை சந்திக்க வந்த திருமாவளவன் அவர்களை பார்த்தவுடன் இருக்கையிலிருந்து எழுந்து அவரை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வரவேற்றதாகவும் கூறப்படுகிறது. பொதுவாகவே முதலமைச்சர் mk Stalin அவர்களும் திருமாவளவன் அவர்களும் ஒருவர் மீது ஒருவர் நல்ல மதிப்பும் மரியாதையும் கொண்டிருப்பவர்கள். அதன்படி தொடர்ந்து திமுக vck கூட்டணியில் தொகுதி பங்கீடு விவகாரத்தில் இழுபறி நீடித்து வருவதால் இன்றைய தினம் நேரடியாகவே திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார். இதன் மூலம் இன்றைய தினம் திமுக vck இடையேயான கூட்டணி ஒப்பந்தமானது கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக பேச்சுவார்த்தை குழுவை சந்திக்கும் முன் திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்களை சென்னை தலைமைச் செயலகத்திற்கு சென்று vck தலைவர் திருமாவளவன் அவர்கள் சந்தித்துள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.